அதுதான்
அதான் அதான்
உங்களுக்காக வேண்டி அவர் தியாகம் பண்ணிட்டார்.
அதான் காலேஜ்.
அது அதனோட அர்த்தங்கள் விவரங்கள் எனக்கு அப்போ புரியல. இந்த கர்மாசை எடுத்துட்டு நான் ஆசிரமம் போயிட்டு எல்லாமே வந்துட்டேன். வந்து எல்லாம் பிளான் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சுது. ஆனால் அவரோட எஃபெக்ட் பின்னாடி தான் தெரிஞ்சுது. எத்தனையோ இதுலேருந்து காப்பாற்றிருக்காரு பையனை, அப்போ காப்பாற்றிருக்காரு. ரெண்டாவது இப்போது உக்ரைன் வாரு அங்கே இருக்கிறாரு, எந்த சலனமே கொடுக்கல,
தெளிவாக இருக்காரு.
தெளிவாக இருக்காருங்க.
வேறு பையன் மாதிரி பார்த்தா அப்படியே திருட்டு மொழி முழிக்குது, அது எங்கேயோ பார்க்குது.
ஆ.
ஆமாம், எல்லாம் மென்டல் கேஸ் மாதிரி ஆயிட்டு, சைக்கோ மாதிரி ஆயிட்டு, டிப்ரெஷன்.
ஆமாங்க. ஒரு டிப்ரஷன் மாரி ஆயிடுச்சுங்க சாமி. ஆனா நம்ம தம்பிக்கு அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்
அதான் அதான்
அந்த பாருங்க எவ்வளோ கிளியராக இருக்காரு.
குடுத்தது பகவான் தான்.
அதான் அதான் கிளாரிட்டி ஜாஸ்தி.
பகவானுடைய அருளாரு.
நம்ம தம்பிக்கு மட்டும் இல்ல, எங்களுக்குமே அது குடுத்தது பகவானுங்க சாமி. ம்.
என்னாச்சு என்னாச்சுன்னு நம்மளும் மென்டல் ஆயிடுவோம் இல்லையா?
பகவான் ரூபத்தில் அவரெல்லாம் பார்டர் தாண்டி வெளியில் வராரு. ஏதோ தெரியல பாக்கெட்டில் கை விடுறாரு, ஒரு 90 பாக்கெட். பகவானோட அருள் அது எல்லாமே. நான் இருக்கிறான்னு எல்லா பக்கமும் காமிக்கிறாங்க சுவாமிகள். இதெல்லாம் அவங்க நீங்கள் வந்துட்டு போய் எங்களுக்கு வந்துட்டு போகிறதுனால கிடைக்கக்கூடிய அருளும் ஆசையும் தான்.